Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறதுனால முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள், புதிய rasi palangal உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்று ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏழாம் இடத்துல ஏழு கூடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள இந்த நல்ல நேரம் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்வதற்காக ஏதாவது ஒரு வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்குவதற்காக உங்க கையில் ஏதாவது பணப்புழக்கம் வந்து சேரலாம். அதை நீங்க சிறப்பாக இன்வெஸ்ட் பண்றதுக்கு அசைய சொத்துக்களை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. அசைய சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் சமுதாய பணிகளில் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது சமுதாய வாழ்க்கை பற்றிய ஒரு அப்ரோச் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. புதிய கண்ணோட்டங்கள் உங்களுக்கு சமுதாய வாழ்க்கை பற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அது மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை நீங்கள் வகுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இப்பொழுது விளையாட்டுத் துறையில் ஆர்வம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால ஸ்போர்ட்ஸ்ல உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. விளையாட்டுத் துறையில கிடைக்கக்கூடிய அந்த ஆர்வம் காரணமாக நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற முடியும். குறிப்பாக விளையாட்டுத்துறை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அன்பர்களுக்கும் இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. நீங்கள் நிறைய பரிசினை வெல்லக்கூடிய வகையில நீங்க நிறைய போட்டிகளை கலந்துக்கலாம். எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால நீங்கள் கலந்து கொண்டு நிறைய போட்டிகளில் வந்து வெற்றிகளை பெற முடியும். உங்களுக்கான பரிசு, புகழ், செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுங்க. அற்புதமான ஒரு நாள். விளையாட்டுத்துறையில நீங்க கலந்து கொள்ள வாய்ப்புகள் கிடைத்தா இன்றைய தினம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் நண்பர்களே.
உங்களுக்கு நெருக்கமான உறவினர்கள், அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ உங்க சொந்த பந்தங்களுடைய பலத்தை நீங்க தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் பலவீனங்களை புரிந்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைத்துக் கொள்வதற்கும் சரியான திட்டமிடலை மேற்கொண்டு உங்க காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கும் நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்க மறதி சம்பந்தமான பிரச்சனைகளால நீங்க வந்து அவதிப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால முக்கியமான சில காரியங்களை வந்து எழுதி வைத்துக் கொண்டு நீங்க ஒர்க் பண்றது நல்லதுங்க. அப்பதான் மறதி சம்பந்தமான பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடியான கஷ்டமான பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது ஓரளவு கண்ட்ரோல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு வியாபார ரீதியாக என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் மேலதிகாரிகளுக்கு நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால மேலதிகாரிகளின் அன்பிற்கு பாத்திரமாவீர்கள். அதனால உத்தியோக பணியில உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கிடைக்கும். மேலும் உங்க கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் நல்ல ஆதரவு தருவாங்க. சக ஊழியர்கள் ஆதரவு தரும்போது அவர்கள் மூலமாக நீங்கள் சில காரியங்கள் நினைச்சபடி முடிக்க முடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே காரிய வெற்றிகளுக்கு உங்களது சக ஊழியர்களுடைய ஆதரவும் உயரதிகாரிகளுடைய நெருக்கமான அந்த ஒற்றுமையும் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் அதிகமான உற்சாகத்தை பெற முடியுங்க. ஏன்னா உங்களது அன்புக்குரிய காதலர் தான் அனைவரை விட மிகச்சிறந்தவர் என்ற ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அந்த ஃபீலிங் வரும்போது உங்களுக்கு சந்தோஷம்னு அதிகரிக்குங்க. நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலி போல உணரக்கூடிய தருணங்கள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க காதலர் மூலமாக அவரை நினைத்து நீங்கள் வந்து பெருமைப்படக்கூடிய தருணங்களும் ஏற்படலாம். உங்களது சிந்தனைகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்களுக்கு இன்னைக்கு நல்ல விடை கிடைக்குங்க. அதனால மனக்குழப்பங்கள் அகலக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு நெருக்கமான சில பழகிய நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, பழகிய உறவுகளுக்காக இன்றைய தினம் கொஞ்சம் கணிசமாக பணம் செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எந்த உறவுகளுக்கு வந்து எப்படி வந்து உதவி தேவைங்கிறத நீங்க கரெக்டான நேரத்தில் உதவி செய்வது நல்லதுங்க. உங்களுக்கு பண உதவிகள் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு தேவையான நேரத்தை உதவி செய்வதன் மூலமாக நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இப்பொழுது நீங்கள் உடல் ஆரோக்கியம் சீராக மாறணும் அப்படின்னா சில மாற்று மருத்துவ முறைகள் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அது உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இன்னைக்கு ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஒருவேளை நாட்பட்ட நோய்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா மாற்று மருத்துவத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து பார்க்கலாம். கொஞ்ச காலமா நிதி நெருக்கடியோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் பல்வேறு வகையில பண வரவுகள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக பல சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சில சமுதாய நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாங்க. இன்றைய தினம் உங்களுடைய நெருக்கமான தொடர்புகள் மற்றும் சில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முக்கியமான புள்ளிகளுடன் நீங்கள் வந்து கூட வந்து பழகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் போட்டின்னு வரும்போது நீங்க உங்க வேலைக்கான அட்டவணையை வந்து கடுமையாக நீங்க வந்து ஏற்படுத்தி கொண்டு உங்க போட்டிகளை நீங்க வென்றாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. அதனால நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்க வந்து தனிமையில் இருக்கிறத ரொம்ப விரும்புவீங்க. அவ்வாறு செய்வதன் மூலமா உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. தனிமையை நீங்க இன்றைய தினம் பயன்படுத்தி கொண்டு உங்க ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்ள முடியும் நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக இன்றைய தினம் சிறந்த ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையுங்க. ஏன்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைந்தால் வாழ்க்கையை மிக இனிமையாக மாறும் அப்படின்றத நீங்க உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உணரக்கூடிய தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிகச்சிறப்பான வகையில நல்ல நன்மைகளை உங்களை சுற்றியுள்ளவர்கள் மூலமாக பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. புதிய கண்ணோட்டம் சமுதாயத்தை பற்றி ஏற்படும். ஸ்போர்ட்ஸ்ல தனிப்பட்ட ஆர்வம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு புரிதல் சொந்த பந்தங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன வெகு சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் புதுமையான நல்ல ஓட்டங்கள் கண்ணோட்டங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. உங்களது சமுதாய வாழ்க்கை பற்றிய புதிய ஒரு விதமான வியூ இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். புதிய கண்ணோட்டங்கள் மூலமாக மனதிற்கு உற்சாகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவதற்கான நல்ல வாய்ப்புகள், சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். உங்க சொந்த பந்தங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றலும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அது வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை உருவாக்கி தருவதாக அமையும். நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் நல்ல கண்ணோட்டம் உருவாகக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கடியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நெருக்கடிகள் குறையும், அதனால நிம்மதி பெறுவீங்க. எல்லா பிரச்சனையும் ஒரு கண்ட்ரோலில் வரும். வியாபார ரீதியாக உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள முடியும். ஸோ அந்த தடைகளை புரிந்து கொள்வதனால அதை நீங்க ஈஸியாக கடந்து வெற்றிகளை பெற முடியுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். பிரச்சனைகள் கண்ட்ரோலில் வரக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் மற்றும் உங்களுக்கு நெருக்கமானவர்கள், அண்டை வீட்டார் முதல் கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரதுனால நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி உங்களால் முடிக்க முடியுங்க. சில விஷயங்கள் ஞாபகம் இருந்ததுனால விட்டு போக வாய்ப்பு இருக்கிறதுனால முக்கியமான காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு ஒர்க் பண்ணுங்க. இந்த தினம் ஸ்போர்ட்ஸ்ல உங்களுக்கு ஸ்பெஷலாக நிறைய ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. விளையாட்டுத்துறையில நீங்க பங்கேற்கலாம். உங்களுக்கு விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக வெற்றிகள் பெற வாய்ப்புகள் இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.